Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவையான டேஸ்டான Rajasthani Garlic Chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பூண்டு வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. லெமன் வந்து ஒரு பழத்தில் வந்து அரை பழம் மட்டும் லெமன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து உங்கள் கைப்பிடி அளவு எடுத்து அதை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து Rajasthani Garlic Chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ராஜஸ்தானி கார்லிக் சட்னிக்கு வந்து பூண்டு வந்து தோல்லாம் உரித்து வச்சுருந்தேன் பாருங்கள். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் வந்து பூண்டை போட்டிருந்தேன் பாருங்கள். அதை வந்து இந்த அளவுக்கு வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது என்னன்னு நம்ம பார்க்கலாம். வந்து இந்த கார்லிக் சட்னிக்கு கார்லிக் அரைச்சோம் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மிளகாத்தூள் எடுத்துருந்தோம் பாருங்கள். இந்த மிளகாத்தூளை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கொத்தமல்லி தூள் அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. உப்பு வந்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து தண்ணி வந்து இதில் ஊற்றி இதை வந்து நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. நான் உங்களுக்கு இதை கரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதில் வந்து பூண்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து எடுத்துட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெயை வந்து இது ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம ஜீரகம் எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த ஜீரகத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த பூண்டு, மிளகாய், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டிருந்த பாருங்கள், அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து இது பச்சை வாடை போகணும். போனதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம பூண்டு வாசனை பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லெமன் எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த அரை லெமன் இருக்கு பாருங்கள், அதில் இருக்க ஜூஸை மட்டும் எடுத்து இதில் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அடுத்தது வந்து கொத்தமல்லி தழை வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த கொத்தமல்லி தழையும் அது மேலே அப்படியே தூவி விட்ருங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.